இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: முதல் சீடர்களை அழைத்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 20 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் இறையாட்சி பணி இயேசுவில் துவங்க பெற்று அதைத் தொடர்ந்து உலகெங்கும் செயலாக்கம் பெற வேண்டிய ஒன்று என்று தொடக்கத்திலேயே கூறுகிறார் நற்செய்தியாளர். தமக்கு முன் தம் பணியை தொடர வேண்டிய சீடர்களை அழைப்பதிலும் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதிலும் இயேசு காட்டிய ஒரு தனிப்பட்ட ஆர்வத்தையும் அதன் விளைவாக நிகழ்ந்த பல்வேறு செயல்களையும் மிக திறம்பட தொகுத்து தருகிறார் மார்க். இயேசு தம் முதல் சீடர்களை அழைத்தது அவர் கடலோரம் சென்றபோதுதான். கலிலேயா கடல் என்பது ஒரு பெரிய ஏரி. ஏரி, கடல் ஆகிய இரண்டையும் ஒரே கிரேக்க சொல் குறித்தது. மக்கள் அதிகமாக நடமாடிய இடம் அது. ஆகவே சீடர்களின் சாமானிய நிலைக்கு சிறப்பு தருகின்றார் இயேசு. சாதாரண மக்கள் இன்றுதான் தமது பணியை ஏற்கப் போகும் சீடர்கள் வரவேண்டும் என்பதில் இயேசு தெளிவாக இருந்தார். மக்களின் தேவைகளை அறிந்து ஆற்றப்படுவதுதான் இறையாட்சி பணி. அவர் முதலில் அழைத்த சீடர்கள் மீனவர்கள். மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த வேளையில்தான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அதாவது தொழிலில் ஈடுபட்டிருந்த சாமானியர்களை அழைத்ததில் இயேசு பணிவாழ்வுக்கு சிறப்பிடம் தருவது புலனாகிறது. தொழிலின் தரத்தை பற்றி அவர் கவலைப்படவில்லை. இயேசு சீடரை அழைத்ததின் நோக்கத்தையும் உடனடியாக சொல்கிறார். நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று இயேசு இவ்வாறு அவர்கள் ஆற்றவிருக்கும் பணி மீன் பிடித்தலை விட சிறப்பானது, மக்கள் மேம்பாட்டை சார்ந்தது. இயேசு உருவாக்க இருந்த புதிய சமுதாயத்தை சார்ந்து சீடர்கள் தங்கள் தொழிலையும் தங்கள் சொந்த பந்தங்களை விட்டு உடனடியாக இயேசுவை பின் சென்றது நமக்கு வியப்பை தருகின்றது. இது எவ்வாறு சாத்தியமாகும்? ஆனால் நற்செய்தியாளர் மாற்கு இங்கு கூறவிருக்கும் கருத்து என்னவெனில், இயேசுவின் வார்த்தைக்கு வல்லமை இருந்தது என்பதே. அதனுடைய ஆழ்ந்த தாக்கத்தை சீடர்கள் உடனடியாக உணர்ந்து அதற்கு தங்களையே பணித்தார்கள். இயேசுவை பின் செல்வது என்றால் தங்கள் சொந்தங்களையும் உடைமைகளையும் உரிமைகளையும் துறக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை நியதியும் இங்கே இடம்பெறுகின்றன.
அன்பார்ந்தவர்களே, அழைப்பு என்பது கடவுளுடைய கொடை. கடவுள் நமக்கு தருகின்றது. அவரது அழைப்பு வெளி அடையாளத்தை வைத்தல்ல, உள்ளார்ந்த வாழ்வை முறையை வைத்து சிறப்பிடம் பெறுகிறது. இயேசு தனது பணி வாழ்வை தொடங்குகின்றார். அவரோடு பணி முடிவடைந்து விடவில்லை, தொடர சீடர்களை அழைக்கின்றார். இயேசு பணி வாழ்விலே மிகவும் எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். திருமுழுக்கு யோவானை பின்தொடர்கின்றார். சாதாரண நிலையிலிருந்து தேர்வு செய்து சாதாரண மக்களை பயிற்சி கொடுத்து சிறந்த சீடர்களாக உருவாக்குகின்றார். உயர்ந்த லட்சியமாகிய மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று கூறி குடும்ப நிலையிலிருந்து பொது நலனுக்காக உழைக்க அழைப்பு கொடுத்து வாழ்வால் வழிகாட்டுகின்றார். நமது வாழ்விற்கு வழிகாட்டியவர்களை நன்றி உணர்வுடன் ஏற்று பின்தொடர்வோம். புதிய சிந்தனையுடன் பணி வாழ்வை தொடர்வோம். சீடர்களை தேர்வு செய்து செயல்பட்டு தூண்டுதல் செய்வோம். எனவே நமக்கு முன்பாக பணி செய்தவர்கள் சிறப்பு செயல்களை ஏற்று செயல்படுத்துவோம். நிகழ்காலத்தில் புதிய அனுபவத்தோடு சான்று பகர்வோம். வருங்காலத்தில் ஒரு சிலரை தேர்வு செய்து செயல்பட வழிகாட்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை உள்ளன்போடு செய்கின்றேனா? தவறான மனநிலை என்னில் மாற்றம் பெற்று புதிய மனநிலையும் மதிப்பீடுகளையும் ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவனது அழைப்பை உணர்ந்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பணி உள்ளன்போடு செய்வோம். தவறான மனநிலையில் மாற்றம் பெற்று புதிய மதிப்பீடுகளை ஏற்றுக்கொள்ளவும் உமது அழைப்பை உணர்ந்து பணி செய்யும் வரம் தாரும். ஆமீன்.